ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை, பகுதி 16. இந்த பகுதியில் 23வது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 3வது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 3. யோகோ யோக விதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரக நாரசிம்ஹ வபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமக. 23வது திருநாமம் ஓம் கேசவாய நமக. அழகான கூந்தலை உடையவர். கேசம் அப்படின்னாக்கா கூந்தல். இந்த நாமத்தை பற்றி திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் திருக்கோயிலில் நடந்த ஒரு நிகழ்ச்சியிலிருந்து பார்க்கலாம். சரபோஜி மன்னர் தஞ்சையை ஆட்சி செய்துட்டு வந்தார். ஒரு நாள் அவர் அந்த மன்னர் திருக்கண்ணபுரத்து சௌரிராஜ பெருமாளுக்கு நிறைய பூமாலைகளை கொடுத்து அனுப்பினார். அதை பார்த்தோன்னே அந்த கோயில் அர்ச்சகருக்கு ரொம்ப சந்தோஷம். சந்தோஷத்தோட அந்த மாலைகளை எல்லாம் இறைவனுக்கு சாத்தினார். ஆனால் அந்த அர்ச்சகரோட மகன் அன்னைக்கு சாயங்காலமே அந்த மாலை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் அவரோட மனைவிக்கு கொடுத்துட்டாரு. அந்த பெண் என்ன செய்தாள், கொஞ்சம் தன்னோட தலையில் வச்சுக்கிட்டு மீதியை மெத்த மேலே, படுக்கிற மெத்த மேலே வச்சுட்டான். இந்த செயல் ஒற்றர்கள் மூலமாக ராஜாவுக்கு தெரிய வந்துச்சு. அந்த அர்ச்சகரையும் அவரோட மகனையும் கையும் களவுமாக பிடிக்கணும் அப்படின்னு எண்ணி மறுநாள் ஒரு மாட்டு வண்டி ஃபுல்லாக பூ மாலையெல்லாம் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அன்னைக்கு சாயங்காலமே பகவானுக்கு சாற்றி சிறப்பாக பூஜை செய்தார் அர்ச்சகர். பூஜை செஞ்சுட்டு, அதாவது ஈவினிங் பூஜை செஞ்சுட்டு தன்னோட மகன்கிட்ட அர்த்தஜாம பூஜையை பார்த்துக்கோ சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டார். கோயிலுக்கு வந்த பக்தர்கள் எல்லாம் கூட நிறைய பூமாலையோட பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக பரவசம் அடைஞ்சாங்க. ஆனால் அர்ச்சகரோட மகனோ ஒரு பூவை கூட அந்த பக்தர்களுக்கு, கோயிலுக்கு வந்த பக்தர்களுக்கு தரவே இல்லை. அத்தனை மாலைகளையும் எடுத்து ஒரு கூடையில் வச்சுக்கிட்டு கொண்டு போய் தன் மனைவிக்கு கொடுத்தாரு. அன்னைக்கும் அந்த பெண் ஒரே ஒரு மல்லிகைப்பூ மாலையை மட்டும் தன்னோட தலையில் வச்சுக்கிட்டு மீதி மாலையெல்லாம் பெட்டு மேலே வச்சுட்டாங்க.
அந்த சமயம் தஞ்சை அரண்மனையிலிருந்து 2 வீரர்கள் கோயிலுக்கு வர போகிறாங்க அப்படின்னு அர்ச்சகருக்கு நியூஸ் வருது. அப்படி நியூஸ் வந்ததுனால அந்த அர்ச்சகரும் கோயிலுக்கு போகிறாரு. கோயிலுக்கு போனோன்னே பகவான் மேலே ஒரு மாலை கூட இல்லைங்கிறத பார்த்தோன்னே அந்த அர்ச்சகருக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னாக்கா அவரோட பையன் செய்கிறது அவருக்கு தெரியாது. அவர் தன்னோட பையன்கிட்ட, மகனே, எங்கே மாலைகள்? சாஸ்திரப்படி இறைவன் திருமேனியில் ஒரு மாலையாவது மீதம் இருக்க வேண்டுமே. அரண்மனையிலிருந்து வரப்போகும் ராஜபுருஷர்கள் மாலைகள் எங்கே என்று கேட்பார்களே, மாலைகளை என்ன செய்தாய் அப்படின்னு கேட்டார். அப்பா கேட்டோன்னே மகனும் நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டான். சரி, நான் போய் என்னோட மனைவி கிட்ட இருந்து அந்த மாலையெல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் மனைவி கிட்ட இருந்து எல்லா மாலையும் வாங்கிட்டு வந்து திரும்ப பகவானுக்கு சாற்றிட்டாங்க. அவனோட மனைவி ஒரே ஒரு மல்லிகை மாலையை மட்டும் தலையில் வச்சுக்கிட்டாங்க இல்லையா, அந்த மாலையையும் பெருமானுக்கு அணிவிச்சிட்டாங்க. அரண்மனையிலிருந்து வந்த 2 வீரர்களும் வந்து பெருமானை சேவிச்சாங்க. அப்போ அர்ச்சகர் வந்து பெருமாள் மேலே சாத்தி இருந்த மல்லிகை மாலையை அவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்தாரு. எது, அந்த பெண் தலையில் சூடிக்கிட்ட அந்த மல்லிகை மாலையே அவங்களுக்கு பிரசாதமாக போயிடுச்சு. அந்த வீரர்களும் அந்த மாலையை பக்தியோடு வாங்கிக்கிட்டாங்க. வாங்கினதுக்கப்புறம் அந்த வீரர்களுக்கு கோபம். அர்ச்சகரே, என்ன இது அப்படின்னு கோபமாக கேட்டாங்க. ஏன்னாக்கா மாலையில் நீளமாக ஒரு தலைமுடி இருக்குது, அதை காட்டி கேட்குறாங்க கோபமாக. உடனே அவங்க பேசிக்கிட்டாங்க, அமைச்சரே, இவர்களை பற்றி வந்த புகார்கள் எல்லாம் உண்மைதான் போலிருக்கிறது. அரண்மனையிலிருந்து அனுப்பப்படும் மாலைகள் இறைவனுக்கு செல்வதாக தெரியவில்லை. இவர்களுக்கு தண்டனை அளித்து விடுவோமா அப்படின்னு வந்தவங்க 2 பேரில் ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு இன்னொரு நபர் சொல்கிறாரு, ஆம் அரசே அப்படின்னு. அப்பதான் தெரிஞ்சது வந்தவங்க வீரர்கள் இல்லை, சரபோஜி மன்னரும் அவரோட மந்திரியும் அப்படின்னு அர்ச்சகருக்கு தெரிஞ்சுது. உடனே அர்ச்சகர் சமாளிக்கிறாரு, அரசே, பெருமாளின் கூந்தலில் உள்ள முடிதான் இதில் இருக்கிறது, வேறு பெண்ணின் முடி என்று நினைக்க வேண்டாம் அப்படின்னு சமாளிக்கிறாரு. ராஜா கேட்குறாரு, பெருமாளுக்கு கூந்தல் உண்டா? ஆம் என்கிறார் அர்ச்சகர். ஓகே, சரி, அப்ப நாளைக்கு புறப்பாட்டின் போது வந்து நான் பெருமானின் பின்னழகை சேவிக்கிறேன்.
நான் அப்படி பின்னழகை சேவிக்கும் போது அவருக்கு கூந்தல் இல்லாவிட்டால் உங்கள் இருவரையும் தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போயிட்டாரு. அப்பதான் அர்ச்சகரோட மகனுக்கு தன்னோட தவறு தெரிஞ்சுது. அர்ச்சகரும் அவரோட மகனும் பெருமான் கிட்ட வேண்டிக்கிறாங்க, தங்களை காப்பாற்றணும் அப்படின்னு ரொம்ப மனமுருகி வேண்டிக்கிறாங்க. அப்படி வேண்டிக்கிட்ட பக்தர்களுக்காக மறுநாள் புறப்பாட்டில் அழகிய கூந்தலோடு எம்பெருமான் மன்னருக்கு காட்சி தந்தான். வீரனாக இருப்பவனுக்கு வடமொழியில் சௌரி என்று ஒரு பெயர். வீரனாக மட்டும் இல்லாமல் அழகிய சௌரியோடு, அதாவது கூந்தலோடு விளங்குவதால் சௌரிராஜன் என்று திருக்கண்ணபுரத்து பெருமானுக்கு பெயர் வந்தது. இன்னைக்கும் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் நடைபெறுகிற புறப்பாட்டில் சௌரிராஜ பெருமாளின் கூந்தலை நாம் சேவிக்கலாம். இப்படி அழகான கூந்தலோடு இருக்கிறதுனால பெருமாள் கேசவன் என்று அழைக்கப்படுகிறார். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வர இந்த 23வது திருநாமமான கேசவாய நமக அப்படின்னு சொல்லி தினம் தியானம் பண்ணாக்க பெருமானோட திருவருள் நமக்கு கிடைக்கும்.
இது 23வது திருநாமம். அடுத்து 24வது திருநாமம் ஓம் புருஷோத்தமாய நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.